அண்ணே வணக்கம், மதுரையிலேருந்து.
மதுரையில இப்பெல்லாம் பார்க்காத.
ஐயோ,
போய் வருதுடா, யூஸ் பண்ணுவான்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஈஸியான ஒரு game விளையாடுறேன்டா.
ஆமா, எல்டன் ரிங்
எல்டன் ரிங்கெல்லாம் விளையாண்டுட்டு
ஃபுல்லா களவாண்டுகிட்டே தான் இருக்கணும் இந்த கேம்ல, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ
நானே கொண்டுட்டேனடா உன்னை. என் பெட்டே கடிச்சு கொண்டுருச்சுடா.
நான் ஒரு ஹைஜாக் பண்ணிட்டேன். டேய் அது நீயாடா?
அதான் நான் நினைக்கிறேன்.
ஓ சாரிடா.
ஐயா, நெட்வொர்க்
அவ்வளவுதான்டா. எங்கடா இருக்கேன் எங்கடா இருக்கேன்? டேய் எங்கடா இருக்க? இந்த மெயின் இந்த கேம்ல எல்லாம் நிறைய இந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டிட்டு ஒருத்தர் ரத்த கிழவையோட மெயின் பாஸ் ஓடி வருவேன்ல, அந்த மாதிரி உன்னைய தேடி வந்துகிட்டு இருக்கேன்.
வந்துட்டேன். யோ, இங்க வந்துட்டியா?
எத்தனை பேர் தெரியுமாடா? டேய் எத்தனை பேர் தெரியுமா?
ஆமாண்டா, இங்க நிறைய பேர் இருப்பாங்க.
டேய் உன்னாலதான்டா.
என்னைய தான் சுட்டுக்கிட்டு இருக்கியா? நிறைய பேர்ல இருப்பாங்க.
டேய் போடா, உன்னையெல்லாம் நிக்க வச்சு சுடணும்டா.
பாவமே. ஆ போலாம்.
Prepare to face death.
தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீ அந்த இதுல விழுந்துடாத. எங்கடா போன?
நான் செத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆ thank you.
ஏய், என்ன போறான்டா.
டேய்
ஏய், இப்போதான்டா வந்தேன். என்னடா இப்ப எனக்கு அடி போட முடியல.
செத்து போ.
எங்க என்ன தெரியல.
எங்க இருக்கேனே தெரியலன்றியடா.
என்னடா இருக்க?
கோழி போய் குருவி போய் மயில் போய் இப்ப காக்கா போய்கிட்டு இருக்கு. இப்ப வந்து குருவி நிக்கிட்டு இருக்க. கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன். டேய் வாடா, இங்கிட்டு வாடா, பின்னாடி வாடா, இங்க வாடா, டேய் டேய் வாடா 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 வாடா.
ஏய் என்ன போய் சேர்ந்துட்ட? சொல்லாம கொள்ளாம போய் சேர்ந்துக்கிட்டு.
ஆமா போய் சேர்ந்துட்டேன். வாடா வாடான்னா எங்க எங்கன்னு போயிட்டு இருக்க.
ஆ அதான்.
நீ என்னடா பறக்குற? Thank you.
வா வா வா, எங்க புதுசா இருக்கு?
ரெண்டு பேருக்கு இதான் வேலையா? நைட்டு ஆனால் game விளாட்றது. ஆ ஆ நல்லா நேரத்துக்கு சாப்பிடு, படி. படிக்க தான் போயிருக்க, படிப்பு மட்டும்தான். இப்போ என்ன game விளாண்டுருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ சரி சரி, விளாடு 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 விளாடு. சரி சரி, குட் நைட். ஆ படுத்து. ம்.
ஏய் இருடா, நீ கார் ஓட்டுறா, இருடா ஒரு நிமிஷம்.